ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அதே மாதிரி நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். என்ன அப்படின்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, முருகபெருமானுக்கு உகந்த அற்புதமான நாள். இன்றைக்கி அதோட மாதந்தோறும் வரக்கூடிய ஏகாதசி, இப்போ வந்து தேய்பிறை ஏகாதசி இன்றைக்கி, அதோட இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன பண்ணேன், காலையில் நாலு மணிலேருந்து இப்போ ஒன்பது மணி வரையும் நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்றத ஒரு சின்ன விளாகாக கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முந்தின வீடியோவில் ஒரு சிஸ்டர் பிரகதி அப்படின்னு நினைக்கிறேன், Pragathi R P double nine double nine அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து அவங்க ஒரு கமெண்ட் கேட்டிரு கமெண்ட் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கான பதிலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஃபோர் டென்னுக்கெல்லாம் டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குளிச்சு கிளம்பி வந்து கோலம் போட்டுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை சூப்பராக மன நிறைவாக செய்தாச்சு. இன்றைக்கி டே ரொம்பவுமே அற்புதமாக சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த சிஸ்டர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அக்கா உங்கள் ஸ்பீச் மோட்டிவேஷ்னலாக இருக்குது, டெய்லி லாங் வீடியோ கொடுங்க அக்கா ப்ளீஸ். நானும் விளக்கு ஏற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அக்கா. சொந்த லேண்ட் வீடு வாங்கணும்னு ஆசை, எங்களுக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் கொடுங்க அக்கா, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக சகோதரி ப்ரேயர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ஓ சொந்தமாக வீடு கட்டுவீங்க. நம்பிக்கையோட விளக்கேற்றுங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களோட ஆசையை தெளிவாக பதிவு பண்ணுங்க. பிரபஞ்சத்திட்ட ஒரு விஷயத்த கேட்கணும் அப்படின்னா எப்படி தெரியுமா கேட்கணும்? அதாவது அந்த விஷயமே நம்மளுக்கு கிடைச்சிட்டதாகவும் அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அதுக்காக பிரபஞ்சமே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய thanks பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா? பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பிரபஞ்சத்திட்ட நீங்கள் வேண்டும் போது, எனக்கு நீங்கள் வீடு கொடுத்துட்டீங்க, நான் சொந்த வீட்டில் இருக்கேன், என்னோட குழந்தைகள் கணவரோட ரொம்ப சந்தோஷமாக நான் இருக்கேன், இந்த இதை கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கும் நான் வணங்கக்கூடிய இறைவனுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நன்றி செலுத்துங்க. அதாவது உங்களுக்கு அது தேவை, ஆனால் வந்து நீங்கள் எப்படி வேண்டணும் அப்படின்னா அது உங்களுக்கு கிடைச்சிடுச்சு, அதுக்காக நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரபஞ்சத்திட்ட இந்த விஷயத்த பதிவு பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் நிறைய thanks சொல்ல சொல்ல, நன்றி சொல்ல சொல்ல இந்த பிரபஞ்சம் அந்த விஷயம் நடக்கக்கூடிய வழிகளையும், இல்லை ஏதாவது ஒரு சின்ன கிரக பிரச்ச கிரக கோளாறுனால உங்களுக்கு அந்த விஷயம் தட்டி தட்டி போகுது அப்படின்னா அதையும் சரி செய்து உங்களோட வேண்டுதலை நீங்கள் எதுக்கு நன்றி சொன்னீங்களோ அந்த வேண்டுதலை உங்களுக்கு சீக்கிரமாக கொண்டு வந்து சேர்க்கும். இது நிதர்சனமாக சத்தியமான உண்மைங்க. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ நம்மளோட எண்ணங்கள் எதை நோக்கி எப்பயுமே நினச்சிக்கிட்டு இருக்கோ, எந்த விஷயம் நடக்கணும் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிதோ அந்த விஷயத்தை இந்த பிரபஞ்சம் அப்சர்வ் பண்ணி அதுக்கான எண்ண அலைகளையும் அதுக்கான விஷயங்களையும் நம்மளுக்கு சீக்கிரமாக நம்ம கை மேலே கொண்டு வந்து கொடுக்கும். இதுதாங்க, இதை தான் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு விஷயத்தை, நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி நம்ப வச்சு அந்த விஷயத்த நம்ம வந்து இறைவன் கிட்ட இருந்து, பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து பெற்றுக்கிறது, அதை தான் அப்படி சொல்லுவாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது நடக்கும். அப்புறம் வந்து வீட்டில் நம்ம என்ன பண்ணலாம் தெரியுமா? நம்ம விளக்கேற்றுறோம் இல்லைங்களா, லட்சுமி விளக்கோ காமாட்சி விளக்கோ வந்துட்டு நம்ம வீட்டில் ஏற்றுறோம்ல, அதில் தட் தட்டு மேலே தான் அந்த விளக்கு வச்சு ஏற்போம் ஏற்றுவோம்ல. அந்த தட்டை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மண் பச்சரிசி பரப்பிக்கோங்க. பச்சரிசி மேலேயும் மஞ்சள் குங்குமம் போட்டுக்கோங்க. அதில் அஞ்சு ரூபாய் காயின், சரிங்களா, அஞ்சு ரூபாய் காயினை வச்சு அதுக்கு மேலே உங்களோட காமாட்சி விளக்கையோ இல்லை லக்ஷ்மி விளக்கையோ எந்த விளக்கு உங்ககிட்ட இருக்கோ அந்த விளக்கை வச்சு அதில் நல்லெண்ணெய் இல்லையாட்டி நெய் ஊற்றி ரெண்டு திரி போடுங்க. பஞ்சு திரி ரெட்டை திரி தாங்க போடணும். போட்டு டெய்லி விளக்கேற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடு மனை வாசல் கண்டிப்பாக அமையும். இது நிதர்சனமான உண்மை. இந்த மல்லிப்பூ அப்புறம் வந்து நந்திவட்டப்பூ இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் நம்ம எடுத்தது தான். ட்ரை பண்ண மல்லிகைப்பூ வந்துட்டு கட்டுறதுக்கு முடியுமான்னு இந்த மொட்டாக இருக்கும்போது நான் நல்லா கட்டிடுவேங்க. எனக்கு அதாவது ரொம்ப சூப்பராக இல்லைனாலும் நார்மலாக தலையில் வைக்கிற அளவு, சாமிக்கு வைக்கிற அளவு நான் கட்டிடுவேன். இது மலர்ந்த பூவாக இருக்கா, கட்டவே முடியலை, ட்ரை பண்ண முடியலை. அப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு என்ன ஈஸியான வழி, ஊசி எடுத்து கோர்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து கோர்த்துட்டேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால வெற்றிலை தீபம் போடுவேன் இல்லைங்களா, அப்பா முருகனுக்கு அழகாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக கோர்த்து எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி பூக்காரக்கா வரல. ஸோ அதனால் நந்தி வட்ட பூ நம்ம எடுத்தோம்ல, அதை வச்சு மட்டும்தான் இருக்கிற கொஞ்சம் பூவை வச்சு நான் வந்து உரளி டெக்கரேஷன் பண்ண போகிறேன். இந்த நம்ம உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் உரளி போட்டு வைக்கிறவங்கெல்லாம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உரளியில் இந்த அஞ்சு பொருட்களை சேர்த்து நீங்கள் எப்பயுமே வந்துட்டு அதுக்கு மேலே பூ வச்சு பாருங்களேன், வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்பயுமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வீடே ஒரு மாதிரி கமகமன்னு இருக்கும். ஏன்னா அதில் வந்து நம்ம பச்சை கற்பூரம் ஜவ்வாதெல்லாம் போடுறோம்ல, ஒரு மாதிரி நல்ல ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். கோவிலில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதில் என்னென்ன போட்டேன் அப்படின்னா மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், வெட்டி வேறு, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் அதை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் பூக்களால் வந்துட்டு அலங்கரிச்சு பண்ணி வை அலங்காரம் பண்ணி வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சகோதரி, நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் நான் சொல்லிட்டேன். அந்த சகோதரிக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் சின்னதாக இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வீடு அமையாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அந்த ஏக்கம் இருக்குது.
நம்பிக்கையோட பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி விளக்கேற்றுங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே சொந்த வீடு அமையும். இது நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன். இறைவன் எல்லாருக்குமே சகல சௌபாகியத்தையும் கொடுப்பார். நன்றி.